மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கான்செப்ட். ஒன்று, ஐடிசி அப்படிங்கிற கம்பெனியோடைய ப்ரெசன்ட் ஃபண்டமெண்டல்ஸை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு. இன்னொன்று, ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அக்டோபர் மாதம் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி ஒரு ஸ்டாக்கை வாங்க சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டாக்கையும் நம்ம இன்னைக்கு செக் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த ரெண்டையும் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி ஐசிஐசிஐ பேங்க் அப்படிங்கிற ஸ்டாக்கை ஒரு பிகினராக நம்ம எப்படி வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள், இந்த வீடியோக்கு அப்புறம் போய் பாருங்கள். சரி, அதுக்கான கார்டு கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐடிசி. ஐடிசி முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அந்த ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் கொடுத்த அந்த ரெக்கமெண்டேஷனையும் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், ஆனால் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது ஷேர் பண்ணீங்கன்னா எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இப்போ பணம் காசு கொடுத்து உதவி செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாஸ் ஷேர் பண்ணும்போது அவங்களோட லைஃப்பில் அவங்க இன்னும் பெட்டராக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும், சரியா? இப்போ நம்ம ஐடிசியை பற்றி பார்ப்போம். ஐடிசியோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நானூற்றி பதினாலு ரூபாய் இருக்குது, சரிங்களா? இந்த நானூற்றி பதினாலு ரூபாங்கிறது ஹையா லோவா அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா last fifty two weeks high low check பண்ணீங்கன்னா இது மீடியம்க்கு கீழே இருக்கு, சரிங்களா? ஸ்க்ரீனில் வைக்கிறேன், மீடியம்க்கு கீழே இருக்கு. அப்போ இது வந்து மீடியம்க்கு கீழே இருந்தாலே வாங்கிடணுமா அப்படின்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. மீடியம்க்கு கீழே இருக்கு, ரொம்ப ஹைல இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஏன்னா இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ல ஏன் இது கீழே இருக்குங்கிறதையும் ஃபினான்ஷியல் ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்துருவோம். அப்போ இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாமா, அப்படி பர்ச்சேஸ் பண்ணால் என்ன ரேட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஐடிசிங்கிறது ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி. இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிங்களில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் க்ரோத் வருஷம் வருஷம் வரவே வராது. ஏன்னா இவங்களுக்கு எந்த விதமான கவர்மெண்ட் டெண்டர்ஸும் பெருசாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் சின்ன சின்ன கூட்ஸ் சப்ளை பண்ணுறது, இந்த பிஸ்கெட் சப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் எதுவும் கான்ட்ராக்ட்ஸ் டெண்டர்ஸாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இவங்க முழுக்க முழுக்க யாரை நம்பி இருப்பாங்கன்னா பொதுமக்களை நம்பி இருப்பாங்க. அப்போ அதிகமான ப்ராஃபிட் வச்சோம்னா இப்போ பிரிட்டானியா இருக்கு பிஸ்கெட் கம்பெனியில், அதுக்கப்புறம் இந்துஸ்தான் யூனிலிவர் இருக்காங்க, மற்ற எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் பர்சனல் கேர்ல, இவங்களால காம்படிட் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை தாண்டி ஐடிசி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்தியாவில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபினான்ஷியல்ஸை ரெவென்யூ கவனிச்சிங்கன்னா ரெவென்யூ என்ன பண்ணியிருக்குன்னா போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. ரெவென்யூ டோட்டல் ரெவென்யூ அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? இது ஒரு ஃபர்ஸ்ட் பேராமீட்டர். ஏன்னா ரெவென்யூ வந்தால் தான் அதை வச்சு நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். அப்போ ரெவென்யூ வந்து போன வருஷத்தை விட கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் இயர் நல்லா இருக்கு. ஓகே, அப்போ ரெண்டு அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது ப்ராஃபிட். ப்ராஃபிட்னு கவனிக்கும் போது போன வருஷத்தை விட இந்த வருஷம் ப்ராஃபிட் கம்மியாக தான் புக் பண்ணியிருக்காங்க. ஒரு எழுபது கோடி ரூபாய் எண்பது கோடி ரூபாய் சம் சம்வேர் அரௌண்ட் அந்த அளவுக்கு கம்மியாக தான் புக் பண்ணியிருக்காங்க. அதனாலலாம் ஒரு பெரிய அளவுக்கு ஃபியூச்சர் மாற்றங்கள் வந்துருமான்னு கேட்டால் கிடையாது. ஏற்கனவே நேற்று சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நியூஸ் நல்ல நியூஸ் வந்தால் டக்குன்னு ஷேர் மார்க்கெட் வந்து நியூஸை விட ஓவர் எக்ஸாஜரேட் ஆகி மேலே போகும். அப்புறம் நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் அதையும் ஓவர் எக்ஸாஜரேட் ஆகி கீழே போயிடும். இது வந்து இயல்பு, மார்க்கெட்டோட இயல்பு. ஆனால் நம்ம இன்வெஸ்டர் அந்த மாதிரி யோசிக்க முடியாது, நாம நிதானமாக தான் செயல்படணும். அப்போ இந்த ஒரு சின்ன ஒரு எழுபது கோடி இருபதாயிரம் கோடி சம்பாரிச்ச இவங்களுக்கு ஒரு இருபது எழுபது எண்பது கோடி ரூபாய்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதுக்காகலாம் ஸ்டாக் மார்க்கெட் கீழே போயிடணுமா அப்படின்னு தேவையே இல்லை. சரியா? சரி, இவங்களோட நெட் அசட்டை நம்ம கவனிச்சோம்னா ஒரு கிளாரிட்டி வரும். இப்போ இவங்களோட நெட் அசட் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது தெரியும். ஸோ அந்த ஏரியா ஒரு டிப்பு. அப்போ இதெல்லாம் வந்து இருந்தாலே இந்த கம்பெனியில் இன்வெஸ்டே பண்ணக்கூடாதா அப்படின்னா அதெல்லாம் எதுவும் கிடையாது. இப்படிலாம் இருந்ததுன்னா மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லைட் டவுன் ஆகும். அது எவ்வளோ ஆகுங்கிறத இதை வச்சு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வந்தேன். ஸோ ஃபண்டமெண்டலாக பார்த்தாலே இவங்களுக்கு எந்த விதமான பெரிய நெகட்டிவ்ஸும் இல்லைங்கிறது புரியுது. ஸோ அதனால இதெல்லாம் பதட்டப்படத்துக்கு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு ரேட்டுக்கு நானூறு ரூபாயிலேருந்து நானூற்றி இருபது ரூபாய்க்குள்ள ஐடிசி வாங்கலாமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு எஸ், வாங்கலாம். அப்படி ஒரு வேளை விற்கணும், மூணு வருஷம் கழிச்சு விற்கணும்னா எவ்வளோ விற்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அறநூறுபாக்குள்ள அப்ராக்சிமேட்டாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுபா வந்தால் விற்கலாமான்னா அந்த சமயத்தில் மூணு வருஷம் கழிச்சு விற்கலாமா? எஸ், பாசிபிள். சரிங்களா? ஆனால் இதில் வந்து உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா பெரிய அளவுக்கு வாலடைலிட்டி இருக்காது. நாளைக்கு திடீர்னு பணம் எடுக்கணும், ஒரு வருஷம் கழிச்சு பணம் எடுக்கணும் அப்படின்னும் போது நமக்கு பெருசாக ஏதாவது லாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே பெரிய அளவுக்கு நெகட்டிவ் பேலன்ஸ் இருக்காது. அந்த ஒரு கேரண்டி உங்களுக்கு எஃப்எம்சிஜிலேயே பொதுவாகவே அந்த இண்டஸ்ட்ரியிலே இருக்குது. அந்த ஐடிசியும் அதையும் உங்களுக்கு வந்து இன்சூர் பண்ணுவாங்க. நானூற்றி பத்து ரூபாய் நானூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கி ஒரு குறிப்பிட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறுபா வந்தால் பீக்கு, அதெல்லாம் விற்றுட்டு திருப்பி வெயிட் பண்ணீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு அப்போ பார்த்துக்கலாம். பட் இந்த ஸ்டாக்கோடைய கிளைமேக்ஸுங்கிறது அறுநூறு ரூபாய்க்கு மேலே போகாது. அதான் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவல், அதுக்கு மேலே போகாது. அந்த ரேஞ்ச் ஐம்பதுலேருந்து ஐநூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி அறுநூறுக்குள்ளே வந்ததுன்னா நீங்கள் செல் பண்ணலாம், பெஸ்ட் டைம் அப்போ செல் பண்ணலாம். அது ஏன்னா இந்த எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸில் இவ்வளோ தான் உங்களுக்கு க்ரோத் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் I C I C I security, I C I C I securities October முப்பத்தொன்னாம் தேதி ஒரு மார்னிங் கால் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா பை பண்ண சொல்லியிருக்காங்க. என்னது? ஸ்விக்கி. ஸ்விக்கியை வந்து நானூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு பை பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நானூற்றி பதினெட்டு, அது ஒரு டார்கெட் ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பது ரூபான்னு சொல்றாங்க. ஸோ இவங்க டார்கெட் செட் பண்ணுறது எழுநூற்றி நாற்பது ரூபாங்கிறது என்னைக்கு வரும் அப்படின்றத நாம பர்சனலாக இப்போ நாம வந்து ஜஸ்ட் அவங்க சொல்லிட்டாங்க உடனே இன்வெஸ்ட் பண்ணணுமானா அப்படி கிடையாது. நாம நம்மளோட அனலைஸில் போட்டு ரொம்ப பெரிய அனலைஸில் வேணாம், ஏபிசிடிங்கிற பேசிக்கில் போடுவோம். இந்த ஸ்விக்கி ஒரு வருஷம் தான் ஆகுது மார்க்கெட்டுக்கு வந்து, சரிங்களா? போன நவம்பர் தான் வந்தது. இந்த நவம்பர் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டாக் மார்க்கெட்லேயே ஒன் இயராக தான் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதை எதுக்காக நம்ம ஐசிஐசிஐ செக்யூரிட்டி கொடுத்தாங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியல. எனிவே இதையும் நம்ம வெரிஃபை பண்ண தான் போகிறோம் இல்லையா? இது வந்து ஒன் இயர்னாலும் லாஸ்ட்டு ஃபிஃப்டி டூ வீக்ஸோட ஹை லோ எடுத்து பார்த்தீங்கன்னா இது மீட் மிட்டுக்கு கொஞ்சம் கீழே இருக்கு. ஏன்னா லோ வந்து டூ நைன்டி செவன், ஹை வந்து லாஸ்ட் ஃபிஃப்டி டூ வீக்ஸோட ஹை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பதினேழு ரூபாய் வரைக்கும் போயிருக்கு. அது எதனால போயிருக்கோம்னா, அப்போ உங்களுக்கு ஐபிஓ வந்த சமயம் அது ஏதோ பெரிய மாயாஜாலம் மாதிரி டக்கு டக்குன்னு மேலே போயிருக்கும். நான் வாங்கிட்டேன் நான் வாங்கிட்டேன் அப்புறம் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கும். அதனால கூட அந்த ஓவர் சப்ஸ்கிரைப் வாங்க முடியாத மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா கிடைச்சா போதும்னு ஏதாவது ஒரு ப்ரைஸ்ல வாங்கி அதை ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க. மற்றபடி அறுநூத்தி பதினேழு ரூபாய்லாம் போறதுக்கு பாசிபிளே இல்லாத ஒரு கம்பெனி. இந்த கம்பெனினா என்னங்க, ஸ்விக்கி என்னங்க பண்ண போறாங்க? பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் செட் பண்ண போறாங்களா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண போறாங்களா? எதுவுமே இல்லையே. எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ஏதோ இண்டஸ்ட்ரியும் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நிறுவனம் ஸ்விக்கிங்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனத்துல இவ்வளோ ஹைப் கிரியேட் பண்ணது யாரு? ஸோ இந்த கம்பெனியோட ரெவென்யூன்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவல் க்ரோத், அதில் எந்த பிரச்சனையாவது இருக்கா? ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னா கண்டினியூஸாக லாஸ்ல இருக்கு, மைனஸ்ல இருக்கு. அறுநூறு கோடி ரூபாய், எழுநூறு கோடி, எட்நூறு கோடி, ஆயிரம் கோடி, ஆயிரத்தி நூறு கோடி, ஆயிரத்தி இரநூறுன்னு இப்படியே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு குவார்டரும் இவங்க மைனஸ்ல போறாங்க. ஏன்னா இதுக்கு நம்ம இயர்லி ஸ்டேட்மெண்ட் எடுக்க பெருசாக எடுக்க முடியாது. ஏன்னா ஒன் இயர் தான் ஆகுது கம்பெனி. அதனால குவார்டர்லி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்கும்போது இப்படி மைனஸ்ல போய் இதோடைய பொசிஷன் வந்து இப்போதான் போன குவார்டருக்கு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாஸை குறைச்சி காட்டியிருக்காங்க. பெருசா இல்லை, பட் அப்போ லாஸ் தான், லாஸை குறைச்சி காட்டியிருக்காங்க. பட் அந்த ஸ்ட்ரக்சர் பாருங்க, இவ்வளவு மோசமா அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்றாங்க. ரெவென்யூ வந்து மேல இருக்கு, பாசிட்டிவ்ல இருக்கு, ஆனா ப்ராஃபிட்டு நெகட்டிவ்ல இருக்கு. இப்போ நெகட்டிவ்ல இருக்கக்கூடிய இந்த கம்பெனியில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் இதை நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவேன்னா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்க என்கிட்ட யார் வரீங்க, எனக்கு வந்து ரிஸ்க் இருக்கக்கூடாது வரீங்களா? எனக்கு வந்து நான் ஆரம்ப நிலையில தான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் இந்த விஷயத்துல ஸ்டாக் மார்க்கெட்ல, எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னா நான் எப்படி இந்த ஸ்டாக்கை உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும் சொல்லுங்க? அப்ப இந்த ஸ்டாக் எல்லாம் வாங்கலாமான்னா வாங்கலாம், ப்ரொவைடட் இதுல ஸ்கோப் ஏதாவது இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா வாங்கலாம். எனக்கு இப்போ டேரெக்டா பார்க்கும்போது என்ன ஸ்கோப் இருக்கு சொல்லுங்க? ரெவென்யூ மட்டும் தான் பாசிட்டிவ்ல இருக்கு, கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுது. அது ஒரே ஒரு காரணத்தை வச்சு நம்ம வாங்கிட முடியுமா இல்லையா? அது வந்ததே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபாலேருந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு ரூபா, நானூற்றி பத்து ரூபா இருக்கு. இவங்க சொன்னது வந்து நானூற்றி பதினெட்டு ரூபா அப்போ. இப்போ மார்க்கெட்டு அப்போ சொன்ன உடனே கடற்கடன்னு கொஞ்சம் ஏறிச்சு, ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஏறிச்சு. ஏறிட்டு திருப்பி வந்து நானூற்றி அஞ்சு ரூபா, நானூற்றி ஆறு ரூபாயில் வந்து நிற்கிது. அப்போ ஐசிஐசிஐ வந்துட்டு இந்த வேலையை செஞ்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஐசிஐசிஐ செக்யூரிட்டி செஞ்சிருக்க கூடாது, பாயிண்ட் நம்பர் ஒன். இப்போ ஐசிஐசிஐ செக்யூரிட்டி கொடுத்த இந்த காலை நம்ம உடனே போய் இன்வெஸ்ட் பண்ணிடணுமானா இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இந்த கம்பெனியோட நெட்வொர்த் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட்வொர்த். அது எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டாக் மார்க்கெட்ல வந்ததுனால கூட அது ஷேரோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனதை வச்சு கூட அவங்களோட நெட்வொர்க்ல காட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி அது ஐபிஓல கிடையாது அந்த கம்பெனி, இப்போ ஐபிஓல வந்திருக்கு. அதனால அந்த கணக்கை இதில் காட்டுறதுல எந்த வகையிலும் நியாயமே இல்லை இல்லையா? ஸோ அப்படிதான் இவங்க நெட்வொர்க் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் இவங்க எதுவும் புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியோ ஒரு புதுசாக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணியோ இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. இதில் தான் எனக்கு சந்தேகம் வர்றது, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏன் வந்து ஐபிஓல ஹைப் கிரியேட் பண்ணி ஓவரா ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுதுன்னு எனக்கு புரியல. இப்போ கூட நான் சொல்றேன், லென்ஸ் கார்ட் மற்றும் ஸ்டட்டுன்னு ஒரு ஹெல்மெட் கம்பெனி. லென்ஸ் கார்ட் யாரு? கண்ணாடி கம்பெனி.
இந்த கண்ணாடி கம்பெனி என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ண போகிறாங்க? இப்போ ஒரு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரின்னு ஒரு கம்பெனியில் நம்ம தனிநபராக இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? பெரிய கம்பெனி ஆரம்பிக்க முடியுமானா ஆரம்பிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து அது மூலமாக தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும். ஏன்னா பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்களுக்கு கவர்மெண்ட்டோட டைரக்ட் கான்ட்ராக்ட்ஸ் டீல்ஸ்லாம் இருக்கும். அதனால நம்மள மாதிரி லேமன்ஸ்லாம் பண்ண முடியாது. அப்போ நாம என்ன பண்ணலாம்னா அந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு ஷேரை வாங்கி வச்சுக்கிறத தவிர நமக்கு வாய்ப்பு கிடையாது. அதுலலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா எத்திக்கலி it is allowed. ஆனால் இப்போ இந்த கண்ணாடி கடை இருக்குல்ல, இங்கே சென்னையில் பாரிஸ்ல தெருவுக்கு ஐம்பது கடை இருக்கும். சீரியஸ்லி ஸ்பீக்கிங் தெருவுக்கு ஐம்பது கடை இருக்கும். குடிசை தொழில் மாதிரி செய்வாங்க கண்ணாடி மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது. இவங்க செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய கடைங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க இந்த பெரிய கடைக்காரங்க வித்துட்டு அந்த காசை அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியா ஒரு நார்மல் லேமன் கூட பண்ண முடியுங்கிற பிசினஸ் மாதிரியான விஷயங்கள்ல அதுக்காக ஐபிஓ வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பட் ஹைப் கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். நீங்களா உளுந்து அடிச்சுட்டு லென்ஸ் கார்ட் லென்ஸ் கார்ட்னு போறீங்க, நாளைக்கு அது நல்லா கூட போகலாம். ஆனா அது நாம நம்மள மாதிரி ஒரு நார்மல் இன்வெஸ்டருக்கு அதுல ஒன்றும் பெரிய ஈடுபாடு வேணுமான்ற தேவையில்லை. ஹெல்மெட்டு யோசிச்சு பாருங்க, என்ன கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்க போறான் அவன் போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு எல்லாம் ஹெல்மெட்டு ஃப்ரீயா சப்ளை பண்ண போறானா? எதுவுமே கிடையாது. பப்ளிக்கு தாங்க வித்தாகணும். இந்தியாவில ஹெல்மெட் போடுறதுங்கிறது வந்து ஃபார்மாலிட்டிக்கு போடுறாங்க. யாருமே வந்து உண்மையிலேயே சேஃப்டிக்காக போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people சொல்றேன், மெஜாரிட்டி ஆஃப் the people ஃபார்மாலிட்டிக்கு போடுறாங்க. போலீஸ் பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக பிடிக்கிறாங்களே போடுறாங்களே தவிர யார் வந்து உண்மையிலேயே சேஃப்டிக்காக போடுறாங்க? அப்போ இந்த ஸ்டெட் மாதிரி கம்பெனியில் நீங்கள் இப்போ உள்ள உழுந்து அடிச்சு எழுந்துரு, நாளைக்கு வளரவே வளராதுன்னு சொல்லி இப்போ கூட பாருங்க, ஸ்விக்கி அறுநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்போ நான் ஒருவேளை ஸ்விக்கி வாங்காதீங்கன்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? ஆ இல்லை இல்லை சார் அறுநூத்தி பதினேழு ரூபா வரைக்கும் போச்சு அப்படின்றீங்க. ஆனால் அதோடைய பேஸ் அதை பார்க்கணும் நம்ம. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுலலாம் அதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஷெல் மாதிரி, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நாமளே ஹைப் கிரியேட் பண்ணிக்கிறோம். ஓகே, அதனால் விழுந்து அடிச்சுட்டு போய் அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது மார்க்கெட்டில், அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த அதனால தான் இந்த லென்ஸ் கார்ட் பற்றி கூட நான் பேச விரும்பல. எனிவே இன்னைக்கு இந்த ஸ்விக்கி பற்றி ஐசிஐசிஐ போட்டதுனால நான் அதை பேசுகிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து டார்க் ஃபாரஸ்ட், என்னோட டெர்மினாலஜியில் நான் என்ன சொல்லுவேன், டார்க் ஃபாரஸ்ட்னு சொல்லுவேன். டார்க் ஃபாரஸ்ட்னா என்ன தெரியுங்களா? அந்த ஃபாரஸ்ட்டுக்கு அந்த பக்கம் வைரம், வைடூரியம், தங்கம் இதெல்லாம் கூட இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நச்சு பாம்புகள், பிசாசுகள் கூட இருக்கலாம். அப்போ இதுல என்ன இருக்குன்னே தெரியாம அதுல போய் நம்ம கண்மூடித்தனமா உள்ள இறங்குறது நியாயமற்ற செயல். இன்வெஸ்ட் பண்றவங்க ஆயிரம் பேர் பண்றாங்களே, நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னா அவன் பண்றவங்க பண்ணட்டும். உங்களுக்கு வேற ஸ்டாக்ஸே இல்லையா? எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஐசிஐசிஐ செக்யூரிட்டி மாதிரி நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த புரோக்கிங் கம்பெனி வந்து எப்பவுமே திடீர்னு ஒரு ஸ்டாக் பேரை சொல்லி இவ்வளோ வாங்கு இந்த டார்கெட் ப்ரைஸ்ன்றுவான். அவன் வாங்குவானா? நியாயமா பாருங்க, அவன் வாங்க மாட்டான், நம்மள சொல்லி விட்டு எஸ்கேப் ஆயிடுவான். ஸோ அதனால இதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் நீங்கள் பிரைமரி ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணுறது நூறு சதவிகிதம் அட்வைசபிள் கிடையாது.
நீங்கள் எவ்வளோ வேணால் குட்டிக்காரன் அடைங்க, அதை விட நூறு வாய்ப்பு இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. டார்க் ஃபாரஸ்ட்குள்ளே போகணும்னு ஆசைப்படாதீங்க. அதில் நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். அந்த கெடுதல் வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரீமில் இருக்கும், புரியுதுங்களா? நம்ம அந்த ரூட்டே போகவே கூடாது. நம்ம சேஃபாக எப்படியெல்லாம் நமக்கு லாஸ் வராமல் எப்படி உள்ளே போய் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வர்றதோ அந்த மாதிரியான ரூட்டில் போகலாம். அடுத்தது எனக்கு நீங்கள் கேட்டிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய் இந்த மாதிரி மாதம் எடுத்து வைக்க முடியும். நான்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகணும்னு சொன்னால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுக்கு போங்க, ஸ்டாக் மார்க்கெட் வராதிங்க. ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு அப்படின்னு விரும்புகிற உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே எப்படி வரணும்? ஜஸ்ட் பணம் இருந்தால் உடனே வாங்கிடணும் அப்படி கிடையாது. என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும், என்ன ஸ்டாக்ஸ் வாங்கணுங்கிற மாதிரியான simple small size small scale investor, நம்ம சைஸ் நம்ம சைடில் சொல்ற ஸ்மால் ஸ்கேல் இன்வெஸ்டர், சரிங்களா? அந்த மாதிரி மக்கள் மாதம் மாதம் எப்படி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது மட்டும் ஒரு காரணமாக இருக்க முடியாது, நிறைய கற்றுக்கிறதுக்கும் இதில் இருக்குது. அதை கற்றுக்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கப்புறம் உண்மையிலே சம்பாதிக்கலாம்னா ஒரு எஃப்டி மியூச்சுவல் ஃபண்டை விட நீங்கள் இன்னும் பெட்டரான ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எடுக்க முடியும். நீங்கள் பெருமையாக வெளியே சொல்லிக்கலாம், நானும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு வீடியோ நெக்ஸ்ட் நான் போட போகிறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. நான் அந்த சேனல் அடுத்த வீடியோ வரும். ஒருவேளை நான் சொல்லியிருக்கேன், எனக்காக லைக் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் நான் உங்களுக்கு இவ்வளோ எஃபர்ட் போட்டு இவ்வளோ வீடியோ இவ்வளோ பெரிய வீடியோ கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.